My v three ads குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சார்ஜ் ஷீட் பற்றி என்னோடய வீடியோ மட்டுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற மும்பை உறவுகளுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய சொந்த வேலையாக நான் வந்து என்னோடய சொந்த ஊருக்கு போயிருந்தேன். ஒரு பத்து நாட்களாக நான் வந்து மும்பையில் இல்லை. நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஃபோன் அட்டன் பண்ணி பதில் சொல்லுவேன். ஆனால் போன இடத்துல வந்து என் சொந்த உறவுகளில் வந்து ஒருத்தங்க இறந்துட்டாங்க. அந்த இறப்பு நிகழ்வில் இருக்கும்போது நிறைய ஃபோன் வந்துச்சு. நான் அதெல்லாம் வந்து அட்டன் பண்ண முடியாத சூழலில் இருந்தேன். அவங்க எல்லாருக்கும் என்னோடய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லோரும் என்னை மன்னிச்சிடுங்க. பல பேருக்கு வந்து நான் மும்பை வந்துட்டு கூப்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எல்லாருக்கும் கூப்பிட்டு ஒவ்வொருத்தருக்காக என்னால் சொல்ல முடியாதுங்கிறதுனால தான் இந்த வீடியோ போடுறேன். சார்ஜ் ஷீட் போட்டாச்சா போடலையா, இதுதான் எல்லாரோட கேள்வியும். சார்ஜ் ஷீட் வந்து போட்டாச்சு. ஏன்னா நான் போன வீடியோலேயே ஒருத்தர் வந்து கீழே வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க, ஆறாம் தேதி அன்றைக்கி சார்ஜ் ஷீட் போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் எத்தனாம் தேதி போட்டாங்க அப்படின்னா நமக்கு கன்ஃபார்மாக தெரியாதுங்க. ஆனால் சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. நம்பர் ஆகி வர்றதுக்கு வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வாரமோ அல்லது அதுக்கு அடுத்த வாரமோ நம்பர் ஆகி வந்தால் நல்லாயிருக்கும். நம்பர் ஆகி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையோடு இருக்கலாம். அதிக தூரம் இல்லை, தொட்டுவிடும் தூரத்தில் தான் இருக்கிறோம். இதை படிக்கும்போது உங்களுக்கும் ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம எதிர்பார்க்கிற அந்த நல்ல விஷயம் வந்து தொட்டுவிடும் தூரத்தில் தான் இருக்கிறது. எப்போ தொடுவோன்னு கேட்டுறாதீங்க, ஏன்னா அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் கண்டிப்பாக தொடுவோம் அப்படிங்கிறது நம்பிக்கை இருக்குது. கேஸ் எப்போ முடியுங்கிற மாதிரி எல்லோரும் கேட்குறீங்க. அதுவும் காலத்தின் கையில் தான் இருக்குது. ஆனால் விரைவாக முடியணும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு எல்லாருக்குமே இருக்கும்னு நான் நம்புகிறேன். சார்ஜ் ஷீட் போட்டால் நம்ம ஏன் சந்தோஷப்படுறோம் அப்படின்னா, நம்ம நிறுவனம் வந்து ஒரு புது விதமான வியாபார யுத்தியை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து சரியா தப்பா, சட்டத்தின் பார்வையில் அது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு ரிசல்ட்டு நமக்கு தெரியணும். நாம் சரி அப்படின்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புகிறோம், தப்புன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ சரியா தப்பாங்கிறது நீதிமன்றம் தான் முடிவெடுக்கும். அந்த முடிவும் நம்மளுக்கு தெரியணும். நம்ம என்னங்க இதயம் படத்து ஹீரோவா முரளியா, லவ்வை வெளியவே சொல்லாமல் ரிசல்ட்டே தெரியாமல் சுற்றிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் நம்மளால் முடியாது இல்லையா? ஏதோ ரெண்டு வருஷம் தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டருங்கிற மாதிரி ரெண்டு வருஷம் கடந்து வந்துட்டோம். ஒரு விஷயம் சரியா தப்பாங்கிறது நம்மளுக்கு உடனே தெரியணும். அதுக்காக தான் நம்ம சார்ஜ் ஷீட்டு போட்டால் சந்தோஷப்படுறோம். அதை பைத்தியக்காரத்தனம்னு நினச்சா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு ரிசல்ட்டு தெரியணும். நமக்கு வர ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம காத்துட்ருக்குறோம். நம்மளோட நம்பிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். அதிக தூரத்தில் இல்லை, தொட்டுவிடும் தூரத்தில் தான் உள்ளது. நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். வாழ்க வளமுடன்.